Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சரியான வெயில் அடிச்சிச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா செம்ம மழை, ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சு, சூப்பராகிட்டு. ஸோ ஈவினிங் மழை பெஞ்சிச்சுனாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா காஃபிக்கு ஒரு சூடாக ஒரு ரெசிபி ஏதாவது நம்ம ஸ்நாக் பண்ணலான்னு பார்த்தோம். டக்குன்னு செய்யக்கூடியதான ஒரு போண்டா ரெசிபி தான். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வாங்க அது எவ்வளோ ஈஸியாக நான் பண்ணுறேங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும், எல்லாருக்குமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது ரொம்ப ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். சின்ன கப்புக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை கப்பு, ஒரு கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் நீங்கள் வந்து ரவை எடுத்துக்கோங்க. அரை கப் ரவை எடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு வந்து நான் வந்து அது என்ன சொல்லுவோம், இட்லி மாவு, தோசை மாவோ இட்லி மாவோ வீட்டில் அரைச்சி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்னால் உள்ள மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாக இருக்க மாவுனா ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா வரும், கிறிஸ்பியாக உங்களுக்கு வர்றதுக்கு. இதில் வந்து நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நல்லா புளிச்ச மாவு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு தோசை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து இது கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த அளவு எடுத்தோமோ அதே கப்புக்கு முதல்ல ஒரு கப் ஊற்றிக்கோங்க. அப்புறம் தேவைன்னா நம்ம கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு எடுத்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இட்லி மாவில் உப்பு இருக்கும், மற்றதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்கிங்க உங்கள் உப்பு வந்து பிங்க் கலரில் இருக்குது, என்ன சால்ட்டு என்ன சால்ட்டுன்னு. திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு பேர் வந்து ராக் சால்ட்டு. அதாவது இந்து உப்புன்னு சொல்லி கூட சொல்கிறாங்க, ஆனால் ராக் சால்ட்டு தான் போட்டிருக்கான். அதுதான் ஃபுல்லாக நான் வந்து யூஸ் பண்ணுறது. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் திரும்ப வந்து ஒரு அரை, மொத்தத்தில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இப்போ வந்து போண்டா போடுற பதத்துக்குள்ள கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு திக்காக கொஞ்சம் வச்சுக்கோங்க. இன்னும் நம்ம வந்து வெங்காயம்லாம் போட போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து எண்ணெயை அடுப்பில் சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். ஏன்னா ரவை போட்டுக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு ஊறணும். அதுக்குள்ளே இந்த வேலையை நம்ம பார்த்துடலாம். டக்குன்னு செஞ்சு முடிக்க வேண்டியதுதான். எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதே மாதிரி நமக்கு ரவை போட்டுக்கிறதால கொஞ்சம் மாவும் ஊறட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல அழகான டோலா சில்கில் ஜக்காட் பார்டர். இந்த ஜக்காட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த கோல்டன் ஜரி இல்லாமல் சில்வர் ஜரிலையும் இருக்குது. ஒரு நாலு கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன சாரீ எப்படி இருக்குங்கிறத ஃபுல் வீடியோவை கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் நீங்கள் செக் பண்ணுங்கள். மார்னிங் நைன் ஓ கிளாக் வரும். அந்த லிங்க் வந்து நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ யாருக்காவது தேவை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நாலு கலர் சாரியில் ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மெசேஜும் பண்ணுறீங்க. நிறைய பேர் எனக்கு வந்து வாங்குறீங்க, அதாவது வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, ஓகேங்களா? இப்போ நமக்கு எண்ணெய் சூடாகும் போதே பாருங்கள், இதுவும் கொஞ்சம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயத்தை அதை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா ஒரு சின்னதாக கேரட்டை நீங்கள் துருவி போட்டாலும் ஓகே தான். அதே மாதிரி காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு. இல்லை சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றாங்கன்னா வெறும் மிளகாத்தூள் போட்டாலும் ஓகே தான். இங்க பாருங்க, ஒரே ஒரு தேங்காவை எடுத்து சின்ன சின்ன குட்டி குட்டி துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கடிச்சு சாப்பிடும்போது அதுவும் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் போட்டாச்சு. கடைசியாக வாசனைக்காக நம்ம என்ன போட போகிறோம்னா பாருங்க, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் பாருங்க காயப்ப காயம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சோடா உப்பு எதுவுமே போடல, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் புளிச்ச மாவு தான் ஊற்றிருக்கேன். அதனால் சோடா உப்பு போடாமையே நமக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக உள்ள மாவு போட்டிங்கன்னா வேணால் கொஞ்சமாக நீங்கள் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து இப்போ நான் சிம் பண்ணிட்டேன், அவ்வளோதான். போட்டோன்னே எடுத்துறாங்க, அப்படியே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். எப்படி புஷ்ஷுன்னு வருது பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சோடா உப்பே போடலை, ஆனாலும் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் வந்து நம்ம கொஞ்சம் புளிச்ச மாவு சேர்த்துருக்கிறதுனால தான், அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அதே மேலே அப்படி வந்துடும். அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். எவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து ஒரு போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பத்து நிமிஷம் தான் இந்த போண்டா செய்கிறதுக்கு, பத்தே நிமிஷம் தான் ஆகும். நான் ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன். வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சும்மா சாப்பிட்றதா இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு நல்லா அழகான ஒரு ப்ரௌன் கலர் ஆகிட்டு, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நம்ம ஷேப்பு பார்க்கக்கூடாது, நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் உங்களுக்கு எப்படி பார்த்தோன்னே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. நமக்கு எண்ணெயும் ஒரு பிட்டு கூட நமக்கு குடிக்கவே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்க, கொஞ்சம் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு, இது வந்து டக்குன்னு மழைலாம் பெய்யும் போது வெளியில் போயிட்டு கண்ட கலதையும் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடணும். அடுத்த ஒரே ஒரு பேட்ச் நான் போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் மீதியை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்சில் இது மூணாவது பேட்ச் நான் போட்டு எடுத்தாச்சு. நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் பார்த்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாவு கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நான் கொஞ்சம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக நிதானமாக நான் போட்டு எடுக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம காஃபிக்கு சுட சுட சாப்பிடணும். இதை வந்து ஆற வச்சு சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அதில் கிறிஸ்பினஸ்லாம் அது போயிடும். ஸோ நம்ம எப்போவுமே காஃபி போட்ட உடனே இதை முதல்ல பிள்ளைங்களுக்கு நம்மளாம் சாப்பிட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மீதி உள்ளதை நம்ம செஞ்சுருக்கலாம். ஓகே, நான் வந்து ஏற்கனவே தேங்காய் சட்னி எடுத்து அரைச்சி வச்சுட்டேன். ஸோ நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டில் ஒரு ரெண்டு மட்டும் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். இதை வச்சிடலாம், இது பிள்ளைங்களுக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடு இருக்கும் பாருங்களேன். இந்த லைட்டாக வந்து நல்ல ஒரு கிறிஸ்பி செம்மையாக இருக்கு பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து தேங்காய் சட்னிலாம் தேவையே இல்லை. செம்ம சூப்பராக இருக்குது. அந்த தேங்காய் அவ்வளோ போடுறோம் பார்த்தீங்களா, அது நல்லா கடி போடுறதும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.